அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் وعلى آله الطيبين وعلى أصحابه الطاهرين وعلى جميع المؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: نعمتان مغبوب فيهما كثير من الناس، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமான் கொண்ட அருமை மூமின்களே, அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலாவுடைய அருளும் கிருபையும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களின் சத்திய வாழ்க்கையை அடியொற்றி வாழ்ந்த சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், நாதாக்கள், நல்லோர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை துவங்குகின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா இந்த மனிதனுக்கு காலம் என்ற ஒரு நியமத்தை, ஒரு உயர்ந்த ஒரு நியமத்தை அல்லாஹு தஆலா வழங்கியிருக்கின்றான். இந்த உலகத்திலேயே இழப்புக்குரியவர்கள் யார் என்று இறைவன் கூறும் பொழுது, காலத்தை யார் வீணடிக்கின்றார்களோ அவர்கள்தான் இழப்புக்குரியவன் என்று சொல்லுவான். மேமானவர்களே, அல்லாஹு தாலா தனக்கென்று அருண்மறையிலே ஒரு வளமையை வைத்திருக்கின்றான். மனித சமுதாயத்திற்கு மிக உயர்ந்த உன்னதமான சில தகவல்களை கொடுக்க நாடும் பொழுது இறைவன் தன் படைப்பினங்களிலேயே ஆக உயர்ந்த விஷயங்களின் மீது சத்தியம் செய்வது இறைவனுடைய வழக்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் இறைவன் வஷம்சி என்று சூரியன் மீது சத்தியம் செய்வான், வெள்ளையிலி என்று இரவின் மீது சத்தியம் செய்வான், வல் கலமி என்று பேனாவின் மீதும் இறைவன் சத்தியம் செய்கின்றான். அந்த வகையில இந்த மனித சமுதாயத்திற்கு மிக உயர்ந்த உன்னதமான ஒரு விஷயத்தை எடுத்து கூறும் முகமாக அல்லாஹு தாலா காலத்தின் மீது சத்தியம் செய்கின்றான். இறைவனால் சத்தியம் செய்யப்படக்கூடிய பொருள் ஒரு சாதாரணமான பொருளாக இருக்க முடியாது, அது உயர்ந்த உன்னதமான பொருளாக இருக்கும். காலத்தின் மீது சத்தியம் செய்கிறான் இறைவன். வல் அசுர், காலத்தின் மீது சத்தியம் என்பதாக அவன் சொல்ல வரக்கூடிய தகவல் என்னவென்று சொன்னால், அந்த காலத்தை வீணடிப்பவர்களே நஷ்டவாளிகள் என்று சொல்கிறான். இன்னல் இன்சான லஃபீ ஹுசுர், மனித சமுதாயம் நஷ்டத்திலே இருக்கிறது. இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி, ஈமான் கொண்டு நற்காரியங்களை செய்தவர்களை தவிர என்று. அதாவது தன்னுடைய வாழ்நாள்களை ஈமானோடு நற்காரியங்களிலே எவர்கள் கழித்தார்களோ அவர்கள் தான் வெற்றிக்குரியவர்கள் என்பதாக இறைவன் நமக்கு நமக்கு செய்தி கொடுக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் நம்முடைய நாட்களை நேரங்களை எப்படி கழித்துக் கொண்டிருக்கிறோம்? நேரங்களை வீணடிக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையை வீணடிக்கின்றார்கள். ஏன் தெரியுமா? சில மணி நேரங்களின் தொகுப்புத்தான் நமது வாழ்க்கை என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். இந்த வாழ்க்கை, இந்த நேரம் என்னக்கூடிய நியமத்து இருக்கிறதே, உலகத்திலே விலை மதிப்பு செய்ய முடியாத ஒரு நியமத்தாக இருக்கிறது. காலத்தை அருமையை உணர்த்துவதற்காக வேண்டி அவ்வப்போது நாம் அதிகமாக கூறக்கூடிய ஒரு வார்த்தை தான் டைம் is gold, காலம் பொன் போன்றது என்று கூறுவோம். இதுவும் கூட, இந்த மதிப்பீடும் கூட ஒரு அடிப்படையிலே தவறானதுதான். ஏனென்று சொன்னால், ஒரு மனிதன் பொன்னை இழந்தால் அவன் பொற்றுவிடலாம், பெற்றுவிடலாம். ஆனால் பொழுதை இழந்தால் அவனுடைய வாழ்க்கையிலே என்றுமே அவன் அதை மீட்டுவிட முடியாது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மீட்டவே முடியாத ஒன்றை மீட்டப்படுவதற்கு சாத்தியமாக இருப்ப இருக்கக்கூடிய ஒரு பொருளுடன் ஒப்பிடுவது எந்த விதத்திலே நியாயமாக இருக்க முடியும்? காலம் என்பது அந்த பொன்னை விட மிக உயர்ந்த ஒரு நியமத்தாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் தாலா இந்த காலம் என்னும் நியமத்தை பாராபட்சமின்றி அனைவருக்கும் சமமாக பங்கிட்டுக் கொடுக்கின்றான். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அதிபருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான். நமது ஊரிலே ஆட்டோ ஓட்டக்கூடிய அப்துல் காதருக்கும் கூட அதே ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தை குறிக்கின்றான். அவன் அதிபர் என்பதற்காக வேண்டி அவருக்கு அதிகமான நேரங்களை ஒதுக்கீடு செய்வதில்லை. இவன் சாமானியன், ஒரு சாதாரண மனிதன் ஒரு ஆட்டோ ஓட்டுகிறான் என்பதற்காக வேண்டி இறைவன் நேரத்தை குறைத்துக் கொடுப்பதில்லை. இப்படி இறைவனால் சமமாக பங்கிடப்படக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு நியமத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த நியமத்தை நாம் வீணடித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏன் தெரியுமா? இலவசமாக கிடைக்கக்கூடிய எதற்குமே மனிதனிடத்தில் மதிப்பு இருக்காது. ஒரு மனிதன் தனக்கு வழங்கப்பட்ட ஒரு பொன்னாடையை வைத்து தன்னுடைய பழைய கிழிஞ்ச சூவை துடைக்கின்றான். அவனிடத்தில் கேட்கப்படுகிறது, என்னப்பா ஒரு பொன்னாடையை வைத்து பழைய சூவை துடைக்கிறாய் என்று. அவன் சொன்னான், பொன்னாடை எனக்கு இலவசமாக கிடைத்தது, ஆனால் இந்த பழைய ஷூ எனக்கு வந்து நான் உழைத்து சம்பாதித்து கிடைத்தது என்று சொல்கிறான். ஆக இலவசமாக கிடைத்த எந்த பொருளுக்கும் மனிதன் மதிப்பீடு செய்வதில்லை, மதிப்பு மரியாதை கொடுப்பதில்லை. அந்த அடிப்படையிலே தான் காலம் இன்னும் உயர்ந்த ஒரு நியமத்தும் வீணடிக்கப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, காசு பணம் ஏனைய விஷயங்களை நிர்வகிக்கக்கூடிய பலருக்கும் நேரத்தை சரியான முறையில் நிர்வகிக்க தெரியவில்லை. டைம் மேனேஜ்மெண்ட் என்ற வாழ்க்கையில் மிக ஒரு மிக முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கின்றது. ஆனால் எல்லோரும் அதிலே அசட்டையாக அலட்சியமாக அந்த நாம் வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் நேரத்தை எத்தனை அருமையாக கருதுகிறது பாருங்கள். இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு சட்டத்திட்டங்களை நாம் பார்க்கும் பொழுது எல்லாவற்றையுமே இஸ்லாம் காலத்தோடு அதை வகைப்படுத்துகிறது.
தொழுகையா, அதற்கான ஐந்து மணி ஐந்து வக்த நேரங்களை இஸ்லாம் கொடுக்கிறது. அதே போன்று ஜும்மாவா, வாரத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளை ஏற்படுத்த அதில் குறிப்பிட்ட ஒரு நேரம். ரமலானா வருடத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதத்தை ஏற்படுத்துகிறது. ஹஜ்ஜா குறிப்பிட்ட சில நாட்களை இஸ்லாம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஒவ்வொரு கடமைகளையும் இஸ்லாம் நேரத்தோடு வரையறுத்து நேரத்தின் அருமை என்ன என்பதை உணர்த்துகிறது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்மில் பலரும் நேரத்தினுடைய விஷயத்தில் அசட்டையாக அலட்சியமாக இருக்கின்றோம். பணத்தை நிர்வகிக்க தெரிந்த பலருக்கும் நேரத்தை நிர்வகிக்க தெரியவில்லை. வரவு செலவு கணக்கு பார்த்தால் பொருளாதாரத்தின் சேதாரம் தெரியும். நாம் என்னென்ன அமல்கள் செய்கின்றோம் என்பதை நாம் கணக்கு போட்டு பார்த்தால் வாழ்க்கையின் சேதாரம் தெரியும். கரைகின்ற ஒவ்வொரு நிமிடங்களுமே நம்மை கரைக்கின்ற நிமிடங்கள் என்பதை நாம் உணர வேண்டும். கடிகாரத்தில் ஓடிக்கொண்டிருப்பது வெறும் முட்கள் அல்ல, அது நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மணித்துளிகளும் நம்மை மரணத்தை நோக்கி விரைவாக தள்ளுகின்றன என்பதை நாம் உணர வேண்டும். கண்ணியமானவர்களே, கடிகாரத்தில் இருக்கக்கூடிய டிக் டிக் ஓசையை கூட ஒரு கவிஞன் இப்படி சொல்லுவான், உங்களின் வாழ்க்கையை ஒரு பெரும் மலையாக நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த மலையை ஒரு மனிதர் உளியை வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்துக் கொண்டு வருகிறார். அந்த சப்தம் தான் கடிகாரத்தில் எழக்கூடிய டிக் டிக் சத்தம் என்று நீங்கள் கற்பனை செய்தால் கடிகாரத்தை பார்ப்பதற்கு கூட நமக்கு அச்சமாக இருக்கும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மற்றொரு கவிஞன் கூட சொல்லுவான், கடிகாரத்தில் எழக்கூடிய டிக் டிக் ஓசை இது என்ன இஸ்ராயலின் காலடி சப்தமா என்று கேட்கின்றான். அதே கவிஞன் இன்னொரு மற்றொரு தடவை கூறுவான், வாழ்க்கை குடம் ஓட்டை விழுந்து அதிலிருந்து வடிகிற தண்ணீரின் சப்தமா என்று அவன் நம்மை பார்த்து கேட்கின்றான். கண்ணியத்திற்கும் கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, டயத்துடைய விஷயத்திலே நாம் அலட்சியமாக இருக்கிறோம். ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், வெற்றியின் ரகசியமே நேரத்தை சரியான முறையில் நிர்வகிப்பதில் தான் இருக்கிறது. ஜப்பான் ஹிரோஷிமா நாகசாகி என்ற மிகப்பெரிய அழிவிற்கு பின்னால் சமீபத்திலே கூட சுனாமியின் மூலமாக அணு உலை பாதிப்பு ஏற்பட்டு கதிர்வீச்சு பரவியது. இப்படிப்பட்ட பல்வேறு சேதாரங்களுக்கு மத்தியிலேயும் கூட ஜப்பான் வீறு நடை போட்டு வல்லரசோடு அது போட்டி போடுகிறது என்று சொன்னால் ஜப்பானிலே நேரத்தை சரியாக பயன்படுத்துகின்றார்கள். ஜப்பானியத்திலே கேட்கப்பட்டது, உங்கள் உங்கள் ஊரிலே ட்ரெயின் எத்தனை நிமிடங்கள் எத்தனை மணி நேரங்கள் தாமதமாக வரும் என்று சொன்ன போது அவன் சொன்னான், ஒரு வினாடி இரண்டு வினாடி மட்டுமே தாமதமாக வரும் என்று சொன்னான். அந்த அளவுக்கு அவர்கள் நேரத்தை கடைபிடிக்கின்றார்கள். அதனால் வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெறுகின்றார்கள். வெற்றியாளர்களின் பட்டியலை நீங்கள் வெற்றியாளரின் பட்டியலை எடுத்து பார்த்து அவர்களின் வாழ்க்கையை நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தால் ஒரு உண்மை உங்களுக்கு புரிய வரும். என்னவென்று சொன்னால், அவர்கள் தங்களின் வாழ்நாட்களை சரியான முறையிலே பயன்படுத்தியிருப்பார்கள். அறிஞர் ஷேக்ஸ்பியர் கூட அழகாக கூறுவார், நான் என்னுடைய நேரங்களை நான் ஒரு காலத்தில் வீணடித்தேன், ஆனால் இப்பொழுது அந்த நேரங்கள் என்னை வீணடித்துக் கொண்டிருக்கிறது என்பதாக வருத்தத்தோடு அவர் கூறியதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்கு மேலானவர்களே, இந்த இஸ்லாமிய சமுதாயம் நேரத்துடைய விஷயத்தில் மிகவும் பிற்போக்காக இருந்து கொண்டிருக்கிறது. கல்யாணத்திற்கு கூட நேரம் சொல்வார்கள், பத்து முப்பது மணிக்கு முபாரக்கான நேரத்தில் நிக்காக துவங்கப்படும் என்று பத்திரிகையிலே அடிப்பார்கள். ஆனால் பள்ளிவாசலிலே ஜமாத்தார்கள் ஒன்று கூடியிருப்பார்கள். பத்து பத்தரை ஆகும், பதினொன்றரை ஆகும். ஆனால் மாப்பிள்ளை வந்திருக்க மாட்டார். சொல்வார்கள், மாலை வர லேட்டாகிவிட்டது, மாப்பிள்ளை வர லேட்டாகிவிட்டது, அதையும் இதையும் காரணத்தை சொல்லி அவர்கள் நேரத்தை வீணடிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமான் கொண்ட அருமை மூமின்களே, சஹாபா பெருமக்கள் தங்களுடைய வாழ்க்கையை பெற்றார்களே, இத்தனை பெரிய வெற்றிகளுக்கு எது அடிப்படை என்று சொன்னால் அவர்கள் காலத்தை பொன்னாக கருதினார்கள், அதைவிட மதிப்பு மிக்கதாக கருதினார்கள். காலத்தின் விஷயத்தில் அவர்கள் மிகவும் கஞ்சத்தனம் செய்பவர்களாக இருந்தார்கள். ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், அதரத்து அக்வாமன், சில மனிதர்களை நான் என் வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறேன். கான அஹதுஹும் அஷுஹ அலா உமரிஹி மினத் தராஹிமி வத்தனானீர், அவர்களில் ஒவ்வொருவரும் திர்ஹம் தீனாறு செலவழிப்பதை விட தன் வாழ்க்கையிலே வயதின் மீது மிகவும் கஞ்சத்தனமாக இருந்தார். காசு பணங்களை கூட அவர்கள் தாராளமாக செலவு செய்ய தயாராக இருப்பார்கள். ஆனால் தங்களுடைய நேரத்தில் அவர்கள் மிகவும் கஞ்சத்தனம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சஹாபாக்களை பற்றி கூறுகின்றார்கள். கண்ணியமானவர்களே, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய அருமை மைந்தருக்கு காலத்தின் அருமையை பார்த்து சொல்லி பற்றி கூறுவார்கள், இன்ன துன்யா கலீலுன், உலகம் என்பது அற்ப ஆயுசு உள்ளது. உமருக ஃபீஹா கலீலும் மினல் கலீலி, ஆனால் அதிலே உன்னுடைய வயதோ மிகவும் குறைவானது. வமா பக்கிய மின்ஹா கலீலும் மினல் கலீலில் கலீலி, அதில் மீதம் இருப்பதோ மிகவும் அற்பத்திலும் அற்பமானது என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தின் அருமையை பற்றி தன்னுடைய அருமை மைந்தனிடத்திலே சொல்வதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சஹாபா பெருமக்கள் ஒவ்வொருவரும் காலத்தை மிக அருமையாக கருதினார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வரலாற்றை பார்க்கிறோம். ஒரு முறை அவர்கள் தன்னுடைய மாணவர்களோடு அவர்கள் மதீனாவிலிருந்து பயணம் மேற்கொள்கிறார்கள். வழியிலே ஒரு கபர் தென்படுகிறது. உடனடியாக இறங்கி இரண்டு ரக்காத்துகள் தொழுது துவா செய்கின்றார்கள். அவர்களின் மாணவர்கள் நினைத்துக் கொண்டார்களாம், இங்கே ஒரு பெரியவர் அடங்கியிருக்கிறார், அதனால் தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துவா செய்கிறார்கள் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள். இதை அவரிடத்திலே கேட்டபோது இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், பெரும் இந்த கபரை பார்த்ததோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸ் என்னுடைய நினைவுக்கு வந்தது. அந்த ஹதீஸ் தான் இந்த அமலை செய்ய தூண்டியது என்று சொன்னார்கள். என்ன ஹதீஸ் என்று கேட்கப்பட்ட போது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், கபரிலே அடங்கியிருக்கக்கூடிய ஒவ்வொரு மையத்தும் ஏங்கி தவிக்குமாம், இரண்டு ரக்காயத்துகள் தொழக்கூடிய அளவிற்கு எனக்கு நேரம் கிடைக்காதா? அப்படி நேரம் கிடைத்தால் அதை அந்த அமலை செய்து தொழுது என்னுடைய வாழ்க்கையின் நன்மையின் பட்டியலில் நான் அதிகப்படுத்திக் கொள்வேனே என்று ஏங்கி தவிக்கும். ஆனால் அல்லாஹு தாலா அந்த வாய்ப்பை அந்த மையத்திற்கு வழங்க மாட்டான். அவர்களால் தொழ முடியாது. ஆனால் எனக்கு அல்லாஹு தாலா அந்த பாக்கியத்தை நிறைவாக வழங்கியிருக்கிறான். எனவே அந்த நியமத்தின் அருமையை கருதி நான் தொழுதேன் என்பதாக இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தங்களுடைய மாணவரிடத்திலே கூறியதாக நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நிஅமத்தானி, இரண்டு அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள், மக்பூபுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ், மக்கள் அதில் விஷயத்திலே மிகவும் அலட்சியமாக இருக்கின்றார்கள், கவனக்குறைவாக இருக்கின்றார்கள். அஸ்ஸிஹத்து வல் ஃபராக், அது என்ன தெரியுமா? மனிதனுக்கு கிடைத்த ஆரோக்கியம் அவனுடைய ஓய்வு. மனிதனுடைய ஆரோக்கியம் ஓய்வு, இந்த இரண்டின் மூலமாகத்தான் மனிதன் தீன் சம்பந்தமான எல்லா காரியங்களையும் அவன் செய்ய முடியும். ஆனால் அதையும் கூட என் மக்கள் பாலடிக்கிறார்களே என்று வேதனையோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நாம் பார்க்க முடிகிறது. கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு காரியங்களையும் ஒதுக்கி வைக்காமல் ஒத்தி போடாமல் அந்த குறிப்பிட்ட அந்த தருணத்திலே நாம் செய்ய வேண்டும். ஆனால் மக்களில் பலரும் காரியங்களை, தீனுடைய விஷயங்களை குறிப்பாக அனைத்தையும் ஒத்தி போடுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஜ்ஜியா அந்த குறிப்பிட்ட அந்த இளமை பருவத்திலே அதனுடைய வசதி வாய்ப்புகள் வரும்போது அதை நாம் செய்து விடும் செய்து முடித்துவிட வேண்டும். இன்னும் பல இஸ்லாமிய கடமைகளா அதையும் உடனடியாக நிறைவேற்றி முடித்துவிட வேண்டும். ஆனால் அடுத்த ஆண்டு செய்து கொள்ளலாம், இன்னும் வயது இருக்கிறது என்பதாக தள்ளிப்படுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்த ஆண்டு வரும், ஆனால் நாம் அதில் ஹயாத்தாக இருப்போமா என்பது சந்தேகம்தான். ஒரு கவிஞன் அழகாக கூறுவான், காலம் வந்து கதவை தட்டும் என காத்திருந்தான், காலம் வந்து கதவை தட்டும் என காத்திருந்தான், காலம் வந்து கதவை தட்டியது, ஆனால் இவனோ காலமாகிவிட்டான் என்று ஒரு கவிஞன் அழகாக கூறுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்த ஆண்டு வரும், ஆனால் நாம் இருப்பது அதிலே சந்தேகம் தானே. எனவே கிடைத்த நாட்களை பாக்கியமாக கருதி, உன்னதமாக கருதி நாம் முழு வீச்சிலே அமலிலே ஈடுபட வேண்டும். கண்ணியமானவர்களே, ஒரு மீனவன் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லுவான் அதிகாலையிலே. சூரியன் விடிந்த பிறகு வெளிவந்த பிறகு பிடிக்கலாமே என்ற நியத்திலே அவன் செல்லும் பொழுது அவன் காலிலே ஒரு மூட்டை தட்டுப்படும். அந்த மூட்டையிலிருந்து ஒவ்வொரு கல்லையாக அவன் கடலிலே எறிந்து கொண்டிருப்பான். அப்பொழுது சூரியன் உதயமாகும். இறுதியாக ஒரே ஒரு கல்லை மட்டும் தன் கையில் வைத்திருப்பான். சூரியனின் ஒளி கதிர்கள் அந்த கல்லிலே பட்டு அந்த கதிர்கள் அந்த கல் மின்ன ஆரம்பிக்கும். அப்பொழுதுதான் நினைத்தான், ஆஹா, நாம் இதுவரைக்கும் எரிந்தது வைரக்கல்லை அல்லவா எரிந்திருக்கிறோம், கடைசியாக ஒரு கல்லு தானே இருக்கிறது. அவன் ஏங்கி தவித்தானாம். அந்த மீனவனின் நிலைத்தான் நாம் கணித்திருக்கூடியவர்களே. வாழ்க்கையின் எத்தனையோ அருமையான நேரங்களை நாம் வீணடித்து விட்டோம். மீதம் இருக்கக்கூடிய நேரங்களோ மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய நேரங்கள். அதை அந்த மீனவனின் கையில் இருக்கக்கூடிய அந்த வைரத்தை போன்று மிக அருமையானதாக முக்கியமானதாக நாம் கருதியதை நாம் பயன்படுத்த வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் ஒத்தி வைக்கக்கூடாது. ஒத்தி வைக்கக்கூடியவர்களை இந்த உலகம் இந்த உலகம் அவர்களை ஒதுக்கி வைத்துவிடும். இந்த உலகம் அவர்களை திரும்பி பார்க்காது. இணைத்திற்குரியவர்களே, ஒரு கம்பெனியிலே இரண்டு இளைஞர்கள் வேலை இன்டர்வியூக்காக வேண்டி செல்கிறார்கள். இன்டர்வியூல வெற்றி பெறுகின்றார்கள். கம்பெனியிலிருந்து லெட்டர் வருகிறது, சனிக்கிழமை டியூட்டிக்கு இருவரும் வர வேண்டும் என்று. ஒருவர் ஒரு சனிக்கிழமையே வந்து சேர்ந்து விடுகின்றார். மற்றொருவர் சனிக்கிழமை நாளை நல்லா இல்லை, எனவே திங்கட்கிழமை போய்க்கலாம் என்பதாக ஒரு நாளை தள்ளி போடுகின்றார். ஆக இருவரும் டியூட்டியிலே சேருகின்றார்கள். சரியாக பத்தாண்டு கழிகிறது. சனிக்கிழமை சேர்ந்தவருக்கு பணி மூப்பு என்ற அடிப்படையிலே அந்த கம்பெனியின் மேனேஜராக ஆகின்றார். இவரோ ஒரு நாள் தாமதமாகின்றார். அந்த வாய்ப்பு, அந்த பாக்கியம் அவருக்கு கிடைக்கவில்லை. இருவரும் இருபது ஆண்டுகள் பணிபுரிகின்றார்கள். ஒருவர் மேனேஜராக பதவியிலிருந்து ஓய்வு பெறுகிறார், மற்றொருவர் சாதாரண ஊழியராக பதவி விடுகின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு நாளை ஒத்தி போட்டவரை இந்த உலகமே திரும்பி பார்க்கவில்லை என்று சொன்னால் மறுமை அவர்களை என்ன என்ன செய்யும்? மறுமை அவர்களை எப்படி கண்டு கொள்ளும்? கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாளை நாளை என்று நாம் ஒத்தி போடக்கூடாது. ஏனென்று சொன்னால் நாளை என்று வரும் பொழுது அதை மனிதன் இன்று என்று தான் சொல்லுகின்றான், அதை நாளை என்று சொல்வதில்லை. எனவே எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, இன்றே இப்பொழுதே இந்த நொடியிலிருந்தே அதை நாம் செய்ய முற்பட வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, கடியாரத்தில் சுற்றி கொண்டிருப்பதற்கு முள் என்று தமிழர்கள் பெயர் வைத்தார்கள். ஏன் தெரியுமா? தக்க தருணத்திலே தக்க சமயத்திலே செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை செய்யாவிட்டால், ஆகா இதை செய்யவில்லையே, இதனால் இவ்வளவு இழப்பு ஏற்பட்டு விட்டதே என்ற எண்ணம் அவனுடைய மனதில் முள்ளாக மாறி குத்திக் கொண்டிருக்கும். அதனால் தான் கடியாரத்தில் ஓடக்கூடியதற்கு முள் என்று கூட பெயர் வைத்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடங்களும் அற்புதமானவைகள் தான், ஒவ்வொரு நாட்களும் அற்புதமானவைகள் தான். அதை உணர்ந்து விட்டான் என்று சொன்னால் மனிதனின் ஒவ்வொரு நொடியும் புண்ணியமானவைகளாக கழிகின்றன. ஒரு அறிஞர் கூட சொல்லுவார், ஒரு வருடத்தின் அருமை பரீட்சை எழுதக்கூடிய மாணவனிடத்திலே கேட்டு பாருங்கள், அவன் சொல்லுவான். ஒரு ஆண்டு தேர்விலே ஃபெயிலான மாணவனிடத்திலே கேட்டு பாருங்கள், அவன் கூறுவான் ஒரு வருடத்தின் அருமையை பற்றி. ஒரு மாதத்தின் அருமையை பற்றி குறைப்பிரசவம் பெற்றாலே அந்த பெண்ணிடத்தில் கேட்டு பாருங்கள், அவள் சொல்லுவாள், ஆகா என் குழந்தை ஒரு மாசம் என் வயிற்றிலே தங்கியிருந்தால் இந்த ஆரோக்கியமாக இருந்திருக்குமே என்று சொல்லுவாள். ஒரு வாரத்தின் அருமையை பற்றி ஒரு வார பத்திரிகை ஆசிரியரிடத்திலே கேட்டு பாருங்கள், அவர் சொல்லுவார் ஒரு வாரத்தின் அருமை என்ன என்று. கண்ணியமானவர்களே, ஒரு நாளுடைய அருமையை பற்றி தனக்கு முன்னதாக பணியிலே சேர்ந்து பதவி உயர்வக்கூடியவனை பார்த்து ஏங்கி தவிக்கின்றானே அந்த மண் அந்த மனிதனிடத்திலே கேட்டு பாருங்கள், அவன் சொல்லுவான் ஒரு மாதத்தின் ஒரு நாளின் அருமையை பற்றி. ஒரு மணி நேரத்தின் அருமையை பற்றி பரீட்சை எழுதக்கூடிய மாணவரிடத்திலே கேட்டு பாருங்கள், அவன் சொல்லுவான் ஒரு மணி நேரத்தின் அருமை என்னவென்று. ஒரு ஒரு நிமிடத்தின் அருமையை பற்றி ரயிலை கோட்ட விட்டானே அந்த மனிதனிடத்திலே கேட்டு பாருங்கள், அவன் சொல்லுவான் ஒரு நிமிடத்தின் அருமை என்ன என்பதை பற்றி அவன் சொல்லுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு நொடியின் ஒரு வினாடியின் அருமையை பற்றி விபத்திலே சிக்குண்டு காயமுற்று கிடக்கின்றாரே ஓட்டுநர், அவரிடத்திலே கேட்டால் சொல்லுவார் ஒரு வினாடியின் அருமை என்ன என்பதை பற்றி. ஒரு மைக்ரோ செகண்டின் அருமையை பற்றி ஓட்டப்பந்தயத்திலே தோற்கின்றானே அந்த வீரரிடத்திலே கேட்டு பாருங்கள், அவன் சொல்லுவான் ஒரு மைக்ரோ செகண்ட் அதில் நான் முந்தியிருந்தால் எனக்கு முதல் பரிசு கிடைத்திருக்குமே என்று ஏங்கி தவிப்பான். எனவே மனிதனின் ஒவ்வொரு நிமிடங்களும் பொன்னானவைகள், புனிதமானவைகள் என்பதை உணர்ந்து அவன் செலவிட வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமான் கொண்ட அருமை மூமின்களே, ஒவ்வொரு நாளும் மானசீகமான முறையிலே மனிதனிடத்தில் சொல்கிறது பெருமானார் கொள்வார்கள். ஒவ்வொரு நாட்களும் மனிதனிடத்தில் இப்படி கூறுகிறதாம், மனிதா, நான் ஒரு புதிய படைப்பினம், இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு புதிய படைப்பினமாக இருக்கின்றேன். என்னை நீ சரியாக பயன்படுத்திக் கொள். ஏனென்று சொன்னால் நான் போய்விட்டேன் என்று சொன்னால் கியாமத்து நாள் வரைக்கும் நான் திரும்பி வர மாட்டேன் என்று மானசீகமான முறையிலே ஒவ்வொரு நாட்களும் மனிதனை பார்த்து கூறுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை நாம் ஹதீஸ்களை நாம் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லோரும் நேரத்தை செலவழிக்கின்றார்கள், அறிவாளிகள் மட்டுமே நேரத்தை பயன்படுத்துகின்றார்கள். எனவே நேரத்தை சரியான முறையிலே பயன்படுத்தக்கூடிய அறிவார்ந்த மக்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.